வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாணய உண்மை அறிய உண்மையான சமூக வலைத்தளங்கள். கடந்த மூன்று காணொளிகளில் நாம் நாணய சாலைகள், நாணய குறியீடுகள், விளிம்பு வகைகள், ட்ரீம் வகைகள், உலோக வகைகள், கலப்பட அளவுகள், நாணய தர நிறுவனங்கள், நாணயங்கள் ஏல நிறுவனங்கள் பற்றி விவரங்களை விரிவாக விளக்கமாக பார்த்தோம். இந்தியாவில் யாரும் தராத உண்மை செய்திகளை, ஆய்வு தகவல்களை அன்புடன் கலந்து கொள்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். சத்தியத்தின் பாதை மிக கடினமானது, பல தடைகளை ஏற்படுத்தக்கூடியது, மன வலிமையை மையாக்கக்கூடியது. உண்மை வியாபாரம் ஆகாது, விலை போகாது, ஆனால் வைர வரிகளில் வடிவமைக்கப்பட்டுவிடும். அப்படி சத்தியத்தின் பாதையில் நின்று சாதனை படைக்கும் சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிலரில் நானும் ஒருவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். இன்றைய காணொலியில் உண்மையான பிளாக்கர்ஸ்கள், உண்மையான யூடியூப் சேனல்கள், ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், உண்மையான நாணயங்கள் கிடைக்கக்கூடிய வலைத்தளங்கள் பற்றி விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவில் நாணயவியல் யூடியூப் துவங்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல். ஆனால் பொய் பேசுபவர்கள் சேனல் வியாபாரம் செய்கிறது, வரவும் வருகிறது. உண்மை பேசுபவர்கள் சேனல்கள் வறுமையில் இருக்கிறது, பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறது, வரவு இல்லாமல் திண்டாடுகிறார்கள். உண்மை, நேர்மை, சத்தியத்தின் பாதை நடப்பவர்கள் ஆதரவு கிடைப்பது இல்லை. ஊழல்வாதிகள், சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பவர்கள், ஏமாற்றி பிழைப்பவர்கள், தட்டி பறிப்பவர்கள், ரவுடிகள் ராஜ்யம் ஆகிவிட்டது. இதுதான் இன்றைய உண்மை. இதுபோன்ற காலத்தில் உண்மையாகவும் சரியான தகவல் தரக்கூடிய சில தமிழ் சேனல்கள் இருக்கிறது. யூடியூப் சேனல் உள்ளது. அந்த சேனல்கள் Nanayak Kalanjiyam ஒன்று, பயிற்று படைப்பகம் இரண்டு. இந்த இரண்டு சேனல்கள் தமிழர்கள் பெருமை, உண்மை தரவுகளை நடுநிலையில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் வழங்கக்கூடிய சேனல்களாகும். ஆங்கிலத்தில் S Navaneethan Ramanujam YouTube channel என்ற ஒரு ஆங்கில சேனல் உள்ளது. இதுதான் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் நிரந்தரமாக செயல்பட்டு வருகிறது ஆங்கிலத்தில். வட இந்திய மொழி இந்தியில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு சேனல்கள் நேர்மையான சேனலாக உள்ளது. அவைகளில் வரிசையாக கூறுகின்றேன், கவனமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காயின் ஸ்டார்ஸ் ஒன்று, இரண்டு சில்லர் கியான், மூன்று இந்தியன் காயின் ஸ்டெல்ஸ், நான்கு தி கரன்சிபேடியா, ஐந்து ஐகானிக் இந்தியா, ஆறு indian coinage, ஏழு மாஸ்டர்ஜி போன்ற சேனல்கள் நேர்மையான தரவுகள் வழங்கக்கூடிய சேனல்களாகும். இந்தியில் சிறந்த சேனல்களும் இவைகளே.
அடுத்து நாம் பார்க்க போவது bloggers. Numismatic collection blogspot dot com என்ற பெயரில் ஒரு பிளாகர்ஸ் இருக்கிறார்கள். வெப்சைட் காயின் ஹோபி என்ற பெயரில் உள்ளது. இவைகள் இரண்டும் ஸ்ரீ நவநீத ராமானுஜம் அவர்களுடையதாகும். அடுத்து வேறு சில பிளாக்கர்ஸ் உள்ளார்கள். Republic India Coins, Numismatic Information Gallery, Numista, Joseph Kunnappilly அவர்கள். காயின்ஸ் பற்றிய அனைத்து விதமான விவரங்களையும் தெரிந்து கொள்ள இந்த வலைத்தளத்தில் பாருங்கள். மூன்றாவது, உண்மையான நாணயங்கள் விவரங்கள், நாணயங்கள் தெரிந்து கொள்ள Beaker the Numismatic, Republic India Coins, Chifa Coins, U Coins, Royal Collection Trust, Oswal Antiques, Tejbit, Heritage, Todywalla, Maruthar Arts போன்ற வலைத்தளங்களில் உண்மையான நாணயங்களை பார்க்கலாம். இன்று நாம் தமிழ், ஹிந்தி, ஆங்கில மொழியில் உண்மையான நாணயவியல் யூடியூப் சேனல்கள், நியூமிஸ்மேட்டிக் சேனல்ஸ் மற்றும் வலைத்தள நாணயவியல் எழுத்தாளர்கள், பிளாக்கர்ஸ், அத்துடன் நாணயங்களை ஆய்வு செய்து உண்மை தரவுகளை மட்டும் வெளியிடும் நாணயவியல் ஆய்வாளர்கள் பற்றிய முழு விவரங்களை பார்த்தோம். இணைந்து நாணயங்களை உண்மையான ஏலம் விடப்பட்ட தொகை விபரம், உண்மை வெளியிடுபவர்கள் விவரங்களை வெளியிட்டுள்ளோம். இதுபோன்ற தகவல்களை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சமூக அக்கறை கொண்டவர்கள் மட்டும் செய்ய முடியும். நல்ல வழியில் நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.